இன்னைக்கு நம்ம டெல்லி போகணும், பாம்பே போகணும்னா டூ டு த்ரீ ஹவர்ஸ் ஃப்ளைட்ல ஜாலியா போய் இறங்கிடலாம். ரெண்டு நைட்டு ட்ரெயின்ல தங்கி தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் டிராவல் பண்ணி டெல்லிக்கு போற காலகட்டமும் இருந்திருக்கு. இப்பவும் இருக்கு. ஆனா நிறைய பேர் நம்ம போறது இல்லையோ. நீங்க போயிருக்கீங்களா? நான் போயிருக்கேன். அப்போ நம்ம வீட்ல இருந்தே வந்து லஞ்சு, டின்னர், டிஃபன், ஸ்நாக்ஸ் எல்லாம் கட்டி எடுத்துட்டு போவோம். கூட இருக்கிற பேசஞ்சர்ஸோட ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். கூட இருக்கிறவங்க எங்க வராங்க, எங்க போறாங்க, என்ன பண்றாங்க, இந்த மாதிரி கதைகள் தெரிஞ்சுப்போம். ட்ரெயின் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு ஒரு கேட்டகரி உண்டு. அவங்களோட நம்ம ஊருக்கு போய் சேர்ந்ததுக்கு அப்புறமும் போஸ்ட் மூலமா அவங்களோட டச்ல இருப்போம். ஆனா இன்னைக்கு நம்ம ட்ரெயின்ல போகும்போது நான் உண்டு, என் ஃபோன் உண்டு, நான் உண்டு, என் ஹெட்ஃபோன் உண்டு, இப்படிதான் இருக்கும்ல. நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல சென்னையிலேருந்து மும்பைக்கு ஒருத்தங்க ட்ரெயின்ல டிராவல் பண்ணி போறாங்க. அவங்களுக்கு நடந்த கதைய இப்ப நீங்க கேளுங்க.
இது வந்து நான் நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல நடந்தது. நான் வந்து இப்போ டென்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்தேன். டென்த் ஸ்டாண்டர்ட் எக்ஸாம்ஸ் முடிஞ்சு லீவில் பாம்பேக்கு போனேன். என்னோட ஒரு ரிலேட்டிவோட, அவங்க அவங்களோட ரெண்டு ஒரு பேரன் ஒரு பேத்தி ரெண்டு பேரையும் கூட்டிட்டு நாங்கள் நாலு பேரும் பாம்பேக்கு போனோம். அது வந்து அந்த ட்ரெயினில் போச்சு. அந்த காலத்துலலாம் வந்து செகண்ட் கிளாஸில் one to eight tickets book பண்ணால் லேடிஸ் கூப்பேன்னு கொடுப்பா. டோர் க்ளோஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் நாலு பேர் போனோம். எங்களோட இன்னொரு கோ பேசஞ்சர் இன்னொரு வயசான பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டி வந்து she had அவங்க அவங்களோட ரெண்டு மூணு பேரன் பேத்திகளோட வந்தாங்க. ஸோ நாங்கள் ட்ரெயின் கிளம்பிட்டு நாங்கள் போயிட்டே இருக்கச்ச ரவுண்ட் அபவுட் ஈவினிங் ஆகச்ச அந்த கோ பேசஞ்சர் பாட்டி ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க, பேத்திக்கு வந்து கூப்பைக்கு வெளியில இருக்கு பர்த்து, அதனால நம்ம அட்ஜஸ்ட் பண்ணின்னு படுத்துக்கலாமா, கதவை திறந்து வச்சுன்னு படுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. சரின்னு அஃப்கோர்ஸ் நாங்களாம் பேசிட்டே போனதுனால அக்ரி பண்ணிட்டு கதவை திறந்துட்டு படுத்துட்டோம். ராத்திரி ட்ரெயின் போயிட்டு இருந்தது. ப்ராபப்ளி ஆந்திரா கிட்ட எங்கேயோ போயிட்டு இருந்தது, தெரியாது. பன்னெண்டரை ஒரு மணி இருக்கும். எல்லாரும் தூங்கிட்டு இருந்தோம். எல்லாரும் சின்னவா தான். நான் நான் தான் பேரன் பேத்திகள்ல நான் தான் கொஞ்சம் பெரியவோ, மற்றவன் எல்லாம் இன்னும் சின்ன பசங்களா இருந்தா. ஸோ எல்லாரும் தூங்கிட்டு இருந்தா. என்னோட ரிலேட்டிவ் ஆண்டியும் அவளும் தூங்கிட்டு இருந்தா. சடனா எல்லாருக்கும் வந்து ஏதோ நம்ம எங்க கிட்ட இருந்த சாமானை யாரோ இழுக்கிற மாதிரி தோணித்து. க கண்ணை திறக்கல, எல்லாருக்கும் கனவு மாதிரி இருந்தது. பட் எல்லாரும் அவ ஹேண்ட்பேக்கு, அவ வாழ்ந்து பொட்டி எல்லாம் இருந்தது, எல்லாத்தையும் இழுக்கிற மாதிரி இருந்தது. ஸோ என்னன்னு ரியலைஸ் பண்ணி இப்படி திரும்பி பார்க்கறதுக்குள்ள எங்களோட சாமான்லாம் யாரோ தூக்கின்னு போயிட்டா. கண்ணு எதிர்க்கன்னு சொல்ல முடியாது, கண்ணை மூடின்னு இருந்தோம். பட் தெரிஞ்சுது எடுத்துன்னு போனான்ட்டு. ஸோ ஒன்றும் பண்ண முடியல, ஃபாஸ்ட்டாக போயிடுது ட்ரெயின். அதனால நாங்கள் வந்து ஹெல்ப்லெஸ்ஸாக உட்காந்துருந்தோம். அப்புறம் ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸில் ஒரு ஸ்டேஷன் வந்தது, விஜயவாடா ஸ்டேஷன் வந்தது. அந்த ஸ்டேஷனில் சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவன் கூட இருந்தவெல்லாம் சொன்னா போலீஸ் ஸ்டேஷனில், ரயில்வே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னா. சரி நான் வந்து இறங்கி ரயில்வே ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனேன். அவன் கம்ப்ளைண்ட் எல்லாம் எழுதிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த ஆஃபீஸர் வந்து, நீங்க தான் கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும், விஜயவாடால இதெல்லாம் ரொம்ப காமன், தினம் தினம் ட்ரெயின்ல நடக்கிற விஷயம் தான் அது, நீங்க ஏன் கூப்பை கதவை முடிக்காம இருந்தீங்கோ, உங்க தப்பு தான் அப்படின்ட்டான். சரி, நான் அவங்ககிட்ட கம்ப்ளைண்ட் எழுதிட்டு நாங்கள் வந்து நான் திருப்பி ஏறிட்டேன். நான் அந்த ஃபியூ மினிட்ஸ் நின்றுது, எக்ஸ்ட்ரா நின்றுது, ஏன்னா நான் செயின் புல் பண்ணி நின்றதுனால நின்றுது. அப்புறம் ஏறிட்டேன் உள்ள. அப்புறம் ரொம்ப நாள் ஆச்சு, எல்லாரும் பேசிருந்து பக்கத்துல இருக்கவாள்லாம் பேசிட்டு ப தூங்குறதுக்கே மணி ரெண்டரை மூணு மணி ஆயிடுச்சு. ஒரு ஆறு ஆறரை மணிக்கு காத்தால, நான் ஓவர் நைட் ட்ரெயின்னாலே ஒரு ரெண்டு மூணு டிடிஆர் வருவா செக் பண்றதுக்கு. ஸோ அடுத்த டிடிஆர் டிக்கெட் செக் பண்ணி வந்துட்டு இருந்தார். அவர் டிக்கெட் கேட்டப்போ இல்லை இது மாதிரி ஆயிடுச்சுன்னு நாங்களாம் சொன்னோம். ஓ அப்படியா, என்ன பண்றது தெரியல, பட் ஆனால் இங்கேருந்து பேலன்ஸ் டிக்கெட் நீங்கள் வாங்கிக்கணும், டிக்கெட் லெஸ்ஸாக போக முடியாது, டிக்கெட் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டான் பாம்பேக்கு. எங்ககிட்ட ஒன்றும் கிடையாது, ஏன்னா ஹேண்ட்பேக் எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிட்டான் அவன். அந்த காலத்தில் மொபைல் ஃபோனும் கிடையாது இது இப்போ மாதிரி. அதனால ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்கறதுக்கும் ஒன்றும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இல்லை வா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா அடுத்த ஸ்டேஷனில் இறங்கிக்கோங்கன்ட்டான். ஸோ ஹெல்ப்லெஸ்ஸாக உட்காந்துருக்குச்சு. அது ஒரு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு ஒரு ஃபோர் ஃபைவ் கம்பார்ட்மெண்ட்ஸுமே ஒரு ஜென்டில்மேன் ஒருத்தர் வந்தார். அவர் வந்துட்டு Tamil பேசினார். ஆனால் நான் குஜராத்தி, நான் வந்து மெட்ராஸ்லேருந்து தான் வரேன். நான் கேட்டேன் இந்த மாதிரி நடந்ததெல்லாம் ட்ரெயினில், நான் உங்களுக்கு தரேன், பைசா இருக்குது, நான் தரேன் டிக்கெட்டுன்னு. ஒரு அந்த காலத்தில் ஒரு எங்கள் ஆறு பேருக்கு ஆயிரத்தி இரநூறுபாயோ ஆயிரத்தி நானூறுபாயோ ஆச்சு. எல்லாம் டிக்கெ டிக்கெட்டு கொடுக்க பைசா கொடுக்குறேன், நீங்கள் கொடுங்க அப்படின்னு டிக்கெட் வாங்கி எங்களுக்கு கொடுத்தார். அதுக்கப்புறம் we complete the journey. நாங்கள் வந்து முடிச்சுட்டு நாங்கள் பாம்பே போய் சேர்ந்தோம். அஃப்கோர்ஸ் இம்மீடியட்டாக சொல்ல முடியல வீட்டுக்கு ஃபோன் பண்ணி. அதனால் பாம்பேக்கு போயிட்டு அதுக்கப்புறம் எஸ்டிடி போட்டு இது மாதிரி ஆச்சு அப்படின்னோம். என்னோட ஹாலிடே அங்கே முடிச்சுட்டு பத்து பன்னெண்டு நாள் இருக்க வேண்டியது இருந்தது. இருந்துட்டு நான் திருப்பி வரச்சேன். திருப்பி வந்துட்டு நான் எங்கள் அம்மாட்ட இது மாதிரி நடந்ததுன்னு சொல்லியிருந்தேன் ஃபோனில். அப்புறம் எங்கள் அம்மாவையும் அழைச்சின்னு போய், அவர் அண்ணா நகரில் எங்கேயோ இருந்தார், அட்ரஸ் கொடுத்துருந்தார். அவர் போய் அந்த பைசாவை ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்தேன். ஆனால் அவர் அன்னைக்கு அந்த பைசாவை கொடுத்தாரு, கொடுக்கலைன்னா ராத்திரி அந்த அஞ்சரை ஆறு மணிக்கு காத்தால all of us would have been stranded, இறக்கி விட்ருப்பான் ஸ்டேஷனில். இங்கேருந்தோ வந்து he helped us. Can never forget that act of kindness.
இன்னைக்கு நமக்கு ட்ரெயின்ல ஒரு பிரச்சனை அப்படின்னா ட்விட்டர்ல ரயில்வே மினிஸ்டரை டேக் பண்ணி ஈஸியா ஒரு ட்வீட் போட்டுடுறோம். ஆனா இந்த கதையில வந்தவர் நாலஞ்சு கம்பார்ட்மெண்ட் தள்ளி இருந்தும் யாரோ ஒருத்தர் கஷ்டத்துல இருக்காங்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவரா வந்து பேசி ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்ல ஆயிரத்தி இருநூறு ரூபா கொடுத்து அந்த ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்ணாரே, அந்த உள்ளம், உள்ளத்தில் நல்ல உள்ளம். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. குறள் two one five.
உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய email team Kadhaiosai at Gmail dot com இல்ல வாட்ஸ்அப் மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. டீம் கதையோசை உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine one seven six five eight three six one eight. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது உள்ளத்தில் நல்ல உள்ளம் with Deepika Arun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya. Sound design, mixing and mastering by Baba Prasad, assisted by Surya Prakash.